ஐமேக்ஸ் பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோக்கள் படங்கள், குறிப்பாக ஆக்ஷன் படங்கள், இதெல்லாம் வந்து ஐமேக்ஸில் பார்த்தா வேற லெவல் அனுபவமாக இருக்கும். இதனால தான் ஐமேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஆடியன்ஸ் வந்து வெறி பிடித்த மாதிரி சுற்றிட்டு இருக்காங்க. எந்த படமாக இருந்தாலும் நான் ஐமேக்ஸ் தான் பார்ப்பேன். அந்த ஸ்க்ரீனில் பார்த்து அந்த எஃபெக்டோட சவுண்ட் எஃபெக்டோட பார்த்தா மட்டும்தான் எனக்கு படம் பார்த்த திருப்தியே இருக்குங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் வெறி பிடித்த ரசிகர்கள் ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. நிச்சயமாகவே அது ஒரு தனி அனுபவம் தான். ஏன்னா வெறும் ஆங்கில படங்கள் மட்டும்தான் பார்த்து தியேட்டரை தெறிக்க விடுற அந்த ஐமேக்ஸ் மாட்டரில் இப்போ வந்து தமிழ் படங்களும் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. தமிழ் படங்களும் உலகத்தரத்துக்கு இணையான மேக்கிங்கில் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த அனுபவத்தை வந்து அந்த மாதிரியான தரமான தியேட்டரில் அனுபவிக்கிறது தானே வந்து உண்மையாலுமே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், கூஸ்பம்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் ஐமேக்ஸ் கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஒரு போராட்டம். ஆனால் அவ்வளோ பெரிய போராட்டமும் இருந்ததா இல்லை. ஆனால் இப்போது நம்ம கூலி படத்துக்கு அது ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவும் ஒரு பெரும் போராட்டமும் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. என்ன அப்படின்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி நமக்கே தெரியும் கூலி படம் வந்து உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. இப்போது இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமான முறையில் பல ஆயிரம் தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அமெரிக்காவை சுற்றியுள்ள சின்ன சின்ன சிறு நகரம், குறு நகரம் இங்கெல்லாம் கூட கூலி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு கொண்டாங்க. ஆனால் இவ்வளவையும் சாதித்த அந்த சன் பிக்சர்ஸுக்கு பாலிவுட்லேயும் சரி மற்ற ஸ்டேட்ஸ்லையும் சரி அந்த ஐமேக்ஸ் தியேட்டர் கிடைக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து விட்டார்கள் அப்படிங்கிறதா தகவல். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஐமேக்ஸ் தியேட்டர் முன்னாடியே பிடிச்சிக்கலாம். ஆனால் இப்போது அதே தேதி ரிலீஸ் ஆக போகிற WAR 2 படம் ரிலீஸ் ஆகுது. நமக்கே தெரியும் WAR 1 எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு. இப்போ வேறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிருத்திக் ரோஷனும் ஜூனியர் என்டிஆரும் பட்டை கிளப்புறாங்க. ஹிருத்திக் ரோஷன் பாலிவுட்டுக்கு, ஜூனியர் என்டிஆர் வந்து தெலுங்குக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் மிக பெருசு. யாஜ்ரா சோப்ரா வேற லெவல் யாஷ் சோப்ரா. ஸோ அப்படி ஒரு பெரிய தலை கம்பெனியும் இருக்குது. இப்படி இருக்கும்போது கூலி படத்துக்கு இந்த ஸ்க்ரீன் எப்படி கிடைக்கும், ஐமேக்ஸ் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கொண்டு வரணும். 33 எக்ஸ்க்ளூசிவ் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே WAR 2க்கு போயிடுச்சு. கூலி 2க்கு நோ ஐமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். கூலி 1000 கோடி வசூல் நோக்கி வந்தாலும் கூட லோகேஷோட கணக்கு கண்டிப்பாக ஒரு 600 ரூபாய் எடுத்துடணும் அப்படிங்கிறது தான். பட் இப்படியே போனால் ஒவ்வொரு விதத்துலையும் கூலி படம் ஏதாவது ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டே இருந்தால் 600 கோடிங்கிறது இன்னும் இன்னும் கம்மியாகி வசூலே சுருங்கிவிடும், அந்த அபாயம் இருக்கிறது. ஸோ கூலி டீம் ஆகட்டும், lokesh kanagaraj ஆகட்டும், இந்த WAR 2 வர்ற அந்த ஐமேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவங்க மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுவாங்களா? ஏற்கனவே புக்கிங்லாம் பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா சொல்லப்பா. வேறு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி இந்த கூலி படத்துக்கான ஐமேக்ஸையும் பிடிக்கிறது அவங்களோட சாமர்த்தியம் தான் இருக்கணும். பிடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது தான் கட்டாயமும் கூட. என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.